மற்றும் ஒரு அண்மை செய்தி. மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதி அளித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன். உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. நிபந்தனைகள் ஏதேனும் விதிக்கப்பட்டிருக்கிறதா? என்னென்ன விதிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது? அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு நிபந்தனைகளுடன் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு உயர்நீதிமன்ற கிளையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு முன்னதாக அறுபடை வீடு செட் அமைத்து வழிபாடு நடத்த அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஏற்கனவே மத நிகழ்வுகளில் அரசியல் கலக்கக்கூடாது என்பதை மனதில் கொண்டு நிகழ்வுகளை நிபந்தனைகளுடன் நடத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்து முன்னணியைச் சேர்ந்த முத்துக்குமார் தாக்கல் செய்த மனுவில் இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.